ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனகாரகனாக விளங்குகிறார், புத்திரகாரகனாக விளங்குகிறார். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அது நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் IAS IPS போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்தில் பலமாக இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய 11ஆம் வீடு. இந்த இடங்களில் குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார்கள். ஏன்னா குரு பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கு சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் 11இல் இருக்கிறது. எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 12 ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து 12 ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன நடக்க போகிறது? நவக்கிரகங்கள்லேயே சந்திரனுக்கு மட்டும்தான் வளர்ப்பிறை தேய்பிறை என்ற ஒரு அற்புதமான நிலை இருக்கிறது. எனவே ராசிநாதன் வந்து வளர்ப்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும். லக்னத்துக்கு வந்து 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய கெட்ட ஸ்தானங்களில் மறைவு ஸ்தானங்கள் வந்து அவர் மறையக்கூடாது. மறைந்தால் அது சகட யோகம். இப்படி இருக்கும் சந்திரன் சுபச்சந்திரன் சொல்வார்கள். அவர் எங்கிருந்த போதிலும் நமக்கு வந்து யோகத்தை நிச்சயமாக செய்வார். பொதுவாக வந்து சூரிய சந்திரர்கள் வந்து ஒளி கிரகங்கள் அல்லவா, இவர்களை தானாக எந்த ஒரு யோகத்தையும் பெரிய அளவில் வந்து செய்ய மாட்டார்கள். ஆனாலும் கூட்டு கிரக அமைப்பிலேயோ கிரக பார்வை பரிவர்த்தனை காரணமாக நல்ல யோகம் செய்வார்கள். சந்திரனை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 11 வகையான யோகங்களை சந்திரன் செய்கிறார். இதில் 7 யோகங்கள் வந்து அற்புதமான ஒரு யோகங்கள். அதாவது சந்திராதி யோகம், சந்திரிகா யோகம், சந்திரமங்கல யோகம் போன்ற யோகங்கள். ஏன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் அந்த மாதிரி யோகங்கள் இருந்தால் தான் அவன் பெரிய ஆள் ஆவான். நம்ம சும்மா வந்து ஏதோ வந்துடாது. யோகம் என்றது வந்து கிரகங்களின் சேர்க்கை, பூர்வ ஜென்மத்திலும் நீங்கள் செய்த புண்ணியத்தின் விளைவாக ஏற்படக்கூடியது யோகங்கள் என்பதை. இதில் 7 சுபயோகங்கள் இருக்குது, 4 அசுப யோகங்கள் இருக்குது சந்திரனுக்கு. எந்த அசுப யோகமான சக்கட யோகம் இருக்குது. இப்போ அவர் வாழ்க்கை எப்போ போனாலும் கொஞ்ச நாள் நல்லா இருப்பார், மறுபடியும் கீழே விழுந்துருவார். இப்படி மாறி மாறி இருந்துக்கிட்டே இருக்கும். சக்கட்ட யோகம் என்றால், சக்கட்டம் என்றால் வண்டி. இப்போ கீழே இருக்கிறது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே வரும். அது மாதிரி வண்டி மாதிரி அவன் வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சக்கட்ட யோகம்னு சொல்லுவான். இந்த மாதிரி வந்து யோகங்கள் முன்ஜென்மத்தினுடைய விளைவாக ஏற்படக்கூடியவை. ஆக இப்போ நம்ம குரு பயிற்சியில் பார்த்துக்கிட்டோம்னா கடக லக்னக்கு அல்லது கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வந்து 6, 9 கூடியவனாக வருகிறார். 6, 9 கூடியவன், 6 வந்து சத்ரு ரோக ருணஸ்தானம், 9 வந்து பாக்யஸ்தானம், பித்ருஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு தர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது வீடு. இப்போ கடகராசிக்கு குரு பகவான் வந்து இப்போ ஒரு இந்த லாபத்தில் இருந்து நமக்கு, ஏன்னா ரிஷபத்தில் சந்திரன் இருக்கும்போது உங்களுடைய ராசிநாதன் உச்சமடையக்கூடிய இடத்துல 11ல இருந்திருக்கிறார். சூப்பரான ஒரு பலன் வந்து கடகராசி அன்பர்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு வந்து இப்போ வந்து விரயத்துக்கு வருகிறார். விரயத்துக்கு வர்றதுன்றது சந்திரனுக்கு அதாவது குருவுக்கு உகந்த இடமா அப்படின்னா உண்மையை சொல்லணும்னா உகந்த இடம் கிடையாது. சந்திரனுக்கு வந்து அதாவது குரு பகவான் வந்து 2, 5, 7, 9, 11 இப்படின்ற இடங்கள்ல வந்து ஸ்தான பலம் பெறுகிறார். ஆனால் குருக்கு வந்து ஸ்தான பலத்தை விட அற்புதமான பலம் என்னன்னா பார்வை பலம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை, கோடி தோஷ நிவிருத்தின்னு சொல்லுவார்கள். இப்போ 12ஆம் வீட்டில் வந்ததுனால நமக்கு என்ன நன்மை என்ன, ராசிக்கு வந்து முதல் அட்வான்டேஜ் என்னன்னா அவர் வந்து 4ஆம் வீட்டை பார்க்கிறார். பொதுவாக வந்து நமக்கு என்னன்னா கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் வீடு பாதகஸ்தானமாக வருது. சரலக்னங்களுக்கு 4ஆம் வீட்டில் வந்து எப்போ வந்து குரு பார்வை பதிகிறதோ 4ஆம் பாவத்தினுடைய அடிப்படையான பாதகத்தன்மை முற்றிலும் மறைந்து விடுகிறது. அதுதான் மிகப்பெரிய அட்வான்டேஜ். இப்போ நிறைய பேர் 4ஆம் பாவம்னு இப்போ படிப்பு சரியாக வராமல் இருக்கும். அவங்களுக்கு ஒரு எதிர்பாராத, அதாவது ஒரு கோர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வெளிநாட்டில் ஒரு யூனிவர்சிட்டிக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல தடை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த தடை முற்றிலும் போயிடும் ஒன்று. செகண்ட் வந்து அம்மா விஷயத்துல வந்து உடல் ஆரோக்கிய விஷயத்துல பயங்கரமான ஒரு செலவுகள் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு உடனே அந்த செலவுகள்ல இருந்து விடுதலை கொடுத்துரும். அது எல்லாத்தையும் விட வண்டி வாகனங்கள் பழுது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 4ஆம் வீடுனுடைய காரகத்துவத்தின எல்லாத்துக்கும் அந்த பாதிப்பு கொடுக்கும். சுகப்பட மாட்டாங்க. எது சின்ன வேலைக்கு போனாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது. எவ்வளோ வேலை முடிக்கலன்னு நினச்சாலும் வேலை முடிக்க முடியாது. நைட்டு கூட வேலை செஞ்சால் கூட வேலை முடியாது. இந்த மாதிரியெல்லாம் பல தொல்லைகளை அவங்க அனுபவிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் விட ஒரு மனிதனுக்கு வந்து வீடு ரொம்ப முக்கியம். அந்த வீடு கட்டுறதுக்கு பல முயற்சிகளை பண்ணியிருப்பாங்க. லோன் ட்ரை பண்ணியிருப்பாங்க. இல்லை இந்த வீடு விஷயத்தில் போய் இன்னொரு இடத்துல தப்பாக போய் மாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த 4ஆம் இடத்துல எப்போ குரு பார்வை விழுகிறதோ ராசிக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு இந்த 4 கூடிய காரகத்துவங்கள்ல மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கிறது. அப்புறம் வந்து ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல விழுகிறது. அவருடைய சொந்த வீட்டுன்னு பார்க்குது. சொந்த வீட்டுன்னு எப்போ பார்க்குது? குரு பகவான் வந்து ஆட்சி பலத்தோட சூப்பரான ஒரு இது இல்லைங்களா? சத்ரு ரோக ருணங்கள் இருக்காது. கடகராசிக்கு வந்து 5 10 கூடியவன் செவ்வாய். செவ்வாய்ன்னா போட்டிக்காரனு, போர்க்களம். அதனால தான் தொழில் எப்பவுமே அவங்களுக்கு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. செவ்வாய் வேற வந்து வக்கீல், இராணுவ, இந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸ் சம்மந்தமான கிரகம் அது. அதனால தான் நிச்சயமாக எதிர்பாராத தொழில் போட்டி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிர்பாராத குழப்பங்கள், காம்படிஷன் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால இதெல்லாம் வந்து நமக்கு எப்போ ஆறாம் இடத்துல உழுதோ ஆட்டோமேட்டிக்காக வந்து எதிரிகள் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். கோர்ட்டு வழக்குகள் எது இருந்தால் அதில் வெற்றி பெறுவார்கள். அதாவது கடன் வம்பு தும்புகளுக்காக ஏற்கனவே கடன் வாங்கி கட்ட முடியாமல், ஏன்னா குரு ஏழாம் வீடு, கடன் வாங்கி அகலக்கால் வச்சு தொழில் பெரிய அளவில் பண்ணலாம்னு சொல்லி எதிர்பாராத விதமாக போய் மாட்டிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நன்மை நடக்கும். அடுத்து நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் பார்க்குது. கரங்க அவரை எடுத்து பார்த்துங்களை பூரா வந்து விரயத்தில் இருக்கிறதுனால 4, 6, 8 பார்க்குறாருங்க. எட்டாம் வீட்டுன்னு பார்க்கும்போது மறைந்து நின்ற யோகங்கள் எழுப்பப்படுகிறது. அப்புறம் வந்து பகை நமக்கு அவர் அஷ்டமாதிபதி. ஏன்னா அஷ்டம சனியில் வந்து கடகராசி பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அவங்க உண்மையாக சொல்லணும்னா ஒரு வகையில் கிடையாதுங்க, எல்லா வகையிலும் ஏகப்பட்ட துன்பங்கள் அதாவது சொல்ல முடியாத சொல்லில் அடங்காத துன்பங்களை அவங்க அனுபவித்துக் கொண்டே இருந்தார்கள் என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அஷ்டமஸ்தானத்தின் வந்து குரு பகவான் தன்னுடைய பார்வையால் புனிதம் அடைய செய்கிறார். ஸோ அதன் விளைவாக நமக்கு வந்து எதிர்பாராத அதிருஷ்டம், லாட்டரி, எதிர்பாராத ஒரு தன அதிருஷ்டம், தனப்பிராப்தி இதெல்லாம் உண்டாகும். சூப்பரான ஒரு யோகத்தை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு இங்கிருந்த போதிலும், அதாவது ஒரு உதாரணம் சொல்கிறோம், இப்போ ஒரு 3ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 3ல இருந்த பாகிஸ்தானத்தில் பார்க்குறாரு. ஜென்ரலில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் 3ல குரு இருந்தார். தந்தையினோட ஆதரவு வந்து விட்டு போயிடும். தந்தையினை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் 3ல குரு இருந்தால். இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும் போது இது எதுக்கு சொல்கிறோம்னா, உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டத்தை அள்ளி தரக்கூடியதாக இருக்கும். இப்போ 6ல குரு இருந்திருக்கு ஜென்மத்தில். இப்போ உங்களுக்கு என்ன ஆகிட்டு பாகிஸ்தானத்துக்கு அது தொழில் ஸ்தானமாக வருது 6ஆம் வீடு. அப்போ அந்த இடத்துல குரு இருக்கும்போது ஆட்சிக்கு பலத்தோடு இருக்கிறதுனால முடிச்சோட மனனா வாழுவான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருக்கும். அதனால தான் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது மிகுந்த நன்மைகள் அள்ளித்தருகிறது. அதாவது குரு வந்து நமக்கு பாக்யாதிபதி 12ல மறைஞ்சு போயிட்டுன்னு நினைக்கிறாதீங்க. பாக்யாதிபதி மறையிறது என்பது மறைந்து நின்ற யோகங்களை எழுப்புறதுக்காக பாக்யாதிபதி மறைகிறார். அல்லது வெளிநாடு 12ன்னா இருப்பிடம். குரு வெளிநாட்டில் சம்பாதிக்கக்கூடிய குருன்னா பணம், பணம் வெளிநாட்டில் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் வீடு சேர ராசி. இன்கேஸ் உங்கள் ஜென்ம ஜாதகத்திலேயே லக்னத்திலேயே குரு பகவான் உச்சம் பெறுகிறார், அம்சயோகம் நிச்சயமாக பெறுவீங்க. 100% திக்பலம் கிடைக்கும். 100% திக்பலம் கிடைக்கும் போது நீங்கள் மன்னர் அம்சயோகம்னு நீ ஒரு அரசாளும் மிகப்பெரிய யோகமாக மாறிவிடுவான். அது ஒரு தெய்வாம்சத்தோடு கூடிய ஒரு யோக வாழ்க்கை. ராமருக்கு வந்து ராசிலேயே உச்சம் அல்லவா, ராசிநாதனு ராசிலேயே குரு உச்சம், பரமோச்ச நிலை. 100 அதாவது ஒரு தெய்வ அவதாரமாக அவர் திகழ்கிறார். இந்த மாதிரி நமக்கு மகத்தான யோகங்கள் அள்ளித்தரும் யோகம். அதே போல ராசிக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் நீச்சம். நீச்ச பங்கம் அடைந்தால் பிரச்சனை இல்லை. நீச்சம் என்றால் நமக்கு வந்து தொந்தரவு வரும். பணம் நீச்சம் அடைகிறது என்றால் ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்படியாக படிப்படியாக வரணும். நீச்ச பங்கம் அடைந்தால் மேலும் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க, உயர்வான நிலைக்கு. அது நீச்சமாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, என்றென்றும் வாழ்க்கை போராட்டமாகவே இருக்கும் அப்படின்றது. அதனால தான் தொழில்ஸ்தானம் வந்து கடகராசி பொறுத்தவரை குரு பலமாக இருக்க வேண்டும், குரு பார்வைகள் நன்றாக விழ வேண்டும். அதனால தான், ஏன்னா ஒளிக்கிரகங்களை தானாக யோகம் செய்யாது. கூட்டு சேர்க்கையிலையோ திடீர்னு வந்து சூரியனோட சந்திரன் சேர்றதோ, அல்லது சூரியன் சந்திரன் நேருக்கு நேர் பார்க்கறது, பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம், அனப்பா யோகம், சுனப்பா யோகம், இந்த மாதிரி பவர்ஃபுல்லான யோகங்களோட லிங்க் ஆகும்போது தான் நமக்கு யோகம் என்பதை தேடி வரும். அதனால்தான் கடகராசி என்பதை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி என்பது மகத்தான யோகங்கள் அள்ளித்தரும். தொழில் ரீதியான மிகப்பெரிய வெற்றி என்பது உருவாகும். ஆக நமக்கு மெயின் ஃபஸ்ட்டு தனயோகம். ஏன்னா தனஸ்தானத்தில் உயர்வான நிலை அடைவார்கள். ரெண்டு தொழில் நல்ல சூப்பராக இருக்கிறது, உத்தியோக நிலை உயர்வாக இருக்கிறது. அப்புறம் உத்தியோகத்தில் எதிர்பாராத பெரிய மாற்றங்கள் ஏற்படும், மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். இது வந்து ஒரு அதிருஷ்டமான அமைப்பினை நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முயற்சிகளை தோல்வி தோய்வு பண்ணிட்டு இருந்தது. முயற்சிக்கு அஷ்டம என்னால் எல்லா கஷ்டங்களும் தொட்டது பூரா தோல்வி, இனிமேல் வெற்றி மேலே வரும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, கடன் தொல்லையிலேருந்து விடுதலை, பூர்வீக சொத்துக்களை தேடி வருகிறது, தொழிலில் வந்து ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறது, உத்தியோகத்துக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கிறது, வெளிநாடு முயற்சி உங்களுக்கு வெளிநாடு கிடைக்கிறது. இது விட வேறு என்ன பாக்கியம் வேணும் இல்லையா? ஸோ கடகராசி அன்பர்கள் வந்து இந்த குரு பயிற்சி நன்றாக சந்தோஷமாக கொண்டாடலாம். ஏன்னா மே மாதம் வரை இருக்கின்ற காலகட்டத்தில் நமக்கு லாப குருவாக தான் வராரு. மேக்கு அப்புறம் ஒரு வருஷம் வந்து விரை குருவாக வராரு. விரை குரு வர்றது என்பது மிகப்பெரிய நன்மை கடகராசி அன்பர்களுக்கு அள்ளித்தரும். ஏன்னா மற்ற கிரகங்களோட இது நம்ம பார்க்கும்போது மிக மிக அதாவது அஷ்டமத்தில் மறுபடியும் ராகு வராரு, 9ல சனி வராரு. இதெல்லாம் மிகுந்த ஒரு நன்மைகள் அள்ளித்தரதாக வந்து அமையும். நமக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக குரு அருளால் சகல நன்மைகள் நீங்கள் எளிதாக பெறுவீர்கள். ஏன்னா உச்சம் பெறக்கூடிய நிலை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால குரு அருள் என்பது எப்பவும் இருக்கும். ஒரு குருவை நாடி செல்லுங்கள், சகல நன்மைகள் உறுதியாக நடக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்து சுகி.